நேபாளில் ஏற்பட்ட ஜென்சி புரட்சி போலவே இந்தியாலையும் புரட்சி ஏற்படுத்த அந்நிய சக்திகள் தீவிரமா முயற்சிகளை மேற்கொண்டுட்டு வராங்கன்னு சொல்லி பாஜகவும் பாஜகவின் ஆதரவாளர்களும் கடந்த சில நாட்களாகவே சொல்லி வந்த நிலையில அதை உண்மைப்படுத்தும் விதமா கடந்த சில நாட்களுக்கு முன்பு, அதாவது புதன்கிழமை, லடாக் யூனியன் பிரதேசத்துல ஒரு மிகப்பெரிய கலவரம் ஒன்று வெடிச்சது. இந்த கலவரத்துல கிட்டத்தட்ட நான்கு பேர் பலியானாங்க. அதை தாண்டி நிறைய பேர் காயமும் அடைஞ்சாங்க. இந்த விவகாரம் குறித்து காவல்துறை தீவிரமா விசாரிச்சதுல ஒரு திடுக்கிடும் உண்மை ஒண்ணு வெளியாச்சு. அது என்ன அப்படின்னு சொன்னா, சோனம் வாங்சுக் அப்படின்ற ஒரு நபர் தன்னை வந்து ஒரு ஆக்டிவிஸ்டாக அடையாளப்படுத்தி கொண்டு லடாக்ல மாணவர்களை, அதாவது ஜென்சி தலைமுறையினரை போராட தூண்டி இருக்கார் அப்படின்ற உண்மை வெளிப்பட்டுச்சு. ஜென்சி வாங்சுக் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, எப்படி நேபாளில் புரட்சி வெடிச்சதோ பங்களாதேஷ்ல புரட்சி வெடிச்சதோ அதே மாதிரியான ஒரு புரட்சி லடாக்ல வெடிக்கணும்னு சொல்லி ஜென்சி தலைமுறையினரை தூண்டிவிடும் வீடியோ காட்சிகளும் வெளியாகி பரபரப்பை கிளப்பிச்சு. இதையடுத்து தலைமறைவாக இருந்த ஜென்சி வாங்சுக்கை தேடி நம்முடைய காவல்துறை கைதும் பண்ணியிருக்காங்க. இந்த சூழ்நிலையில தான் அடுத்ததா ஒரு முக்கியமான அப்டேட் ஒன்று கிடைச்சிருக்கு. இது சாதாரண அப்டேட் இல்லை, ஒரு அதிர வைக்கும் அப்டேட். அதாவது லடாக்ல பாகிஸ்தான் இன்டெலிஜென்ஸ் ஆபரேட்டிவ், தமிழ்ல பாகிஸ்தானினுடைய ஒரு உளவாளி ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறதா லடாக்கினுடைய டிஜிபியா இருக்கும் எஸ் டி ஜம்வால் அவர்கள் தற்போது தகவல் வெளியிட்டுள்ளார். ஸோ இவர்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பிளான் என்ன? லடாக் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்கே ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் வந்து ரொம்ப முக்கியமானது. ஒன்று லே, இன்னொன்று கார்கில். லேல வந்து பௌத்தர்கள் வந்து அதிகமாக வசிக்கிறாங்க, கார்கில்ல இஸ்லாமியர்கள் அதிகமாக வசிக்கிறாங்க. ஸோ இவர்களுடைய மாடஸ் ஆப்ரண்டி என்ன அப்படின்னா, இந்த பாகிஸ்தானினுடைய உளவாளியும் சோனம் வாங்சுக்கும் இணையறாங்க. இணைஞ்சு சோனம் வாங்சுக் பௌத்தர்களை வந்து தூண்டி விடணும். அதே போல இந்த பாகிஸ்தானி ஐஎஸ்ஐ ஆபரேட்டிவ் என்ன பண்ணுவார் அப்படின்னா, கார்கில்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை தூண்டி விடுவார். இவர்கள் ரெண்டு பேருமே லடாக் யூனியன் பிரதேசத்துல மிகப்பெரிய கலவரத்தை தூண்ட பிளான் போட்டிருக்கிறதா முதற்கட்ட தகவல்கள் சொல்கிறது. தொடர்ந்து கார்கில் இருந்து அப்படியே காஷ்மீருக்கு இதே கலவரத்தை பரப்பணும் அப்படின்றதும் இவர்களுடைய நோக்கமாக இருந்திருக்கிறது. அப்ப காஷ்மீர்லையும் லடாக்லையும் பிரச்சனை ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா அது இந்தியாவுக்கு மிகப்பெரிய தலைவலியா இருக்கும். இதை மிரர் பண்ற மாதிரியே நாட்டில் பல்வேறு பகுதிகளில் மத கலவரங்கள், சர்ச்சைகள், ஜென்சி போராட்டங்களை தூண்டி விடவும் பிளான் இருக்கிறதா தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. கைது செய்யப்பட்ட பாகிஸ்தானி ஆபரேட்டிவ் கிட்ட தொடர்ந்து விசாரணைகள் நடந்துகிட்டு இருக்கு. அந்த விசாரணையின் முடிவுல மேலும் பல பகீர் தகவல்கள் வெளியாகும் அப்படின்னு சொல்லப்படுது.